வணக்கம் நண்பர்களே. ஒரு விஷயம் சொல்லுங்கள், நேரம் போதவில்லை என்று நீங்கள் அடிக்கடி புலம்புவீர்களா? செய்ய வேண்டிய செயலை நாளைக்கு தள்ளி போட்டுவிட்டு பின்னர் இதை முன்னரே செய்திருக்க வேண்டும் என்று வருந்திய தருணங்கள் உங்களுக்கு இருந்ததா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை தரும். ஒரு காலத்தில் மலைகளால் சூழப்பட்ட சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அக்கிராமத்தில் ராமையா என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் அதிகாலையில் எழுந்து வயலில் உழைத்தார். ஆனால் அவர் மனதில் ஒரு கவலை மட்டும் எப்போதும் பாரமாக இருந்தது. அவரது மகன் அருண். அருண் மிகவும் நல்ல மனம் உடையவன், ஆனால் மிகவும் சோம்பேறி மற்றும் அலட்சியமானவன். வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் தெருவில் சுற்றித் திரிந்துவிட்டு, நாளை பண்ணலாமே என்று சொல்லிச் சென்று விடுவான். ஒரு நாள் ராமையா அருணுக்கு நேரத்தின் அருமையை உணர்த்த நினைத்தார். அந்த மாலை அவர் அருணை அழைத்தார். மகனே, அலமாரிக்குள் ஒரு பழைய கடிகாரம் இருக்கு, அதை எடுத்து வா என்றார். அருண் அலமாரிக்கு சென்று தூசி படிந்திருந்த அந்த கடிகாரத்தை எடுத்து வந்தான். ராமையா அதை சுத்தம் செய்து அவன் கையில் கொடுத்தார். இந்த கடிகாரத்தை சந்தைக்கு எடுத்துச் செல். அங்கு இருப்பவர்களிடம் இந்த கடிகாரத்தின் மதிப்பு எவ்வளவு என்று கேள் என்று கூறினார். அருண் அதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டான். மார்க்கெட் சென்றவுடன் அங்கிருந்த மக்கள் அனைவரிடமும் கடிகாரத்தின் மதிப்பை கேட்டான். ஒருவன் 500 ரூபாய், இன்னொருவன் 800 ரூபாய் என எல்லோரும் தங்கள் சிந்தனைப்படி விலையை சொன்னார்கள். அனைவரிடமும் கேட்ட பிறகு அருண் குழப்பத்துடன் திரும்பி வந்து, தந்தையே, ஒரே கடிகாரத்துக்கு எல்லாரும் வேறு வேறு விலை சொல்றாங்க என்று சொன்னான். ராமையா மெதுவாக சிரித்துவிட்டு, அப்படியா, சரி மகனே, அதை மீண்டும் அலமாரியில் வை என்று கூறினார். அருணுக்கு தெளிவில்லாமல் இருந்தாலும் அவன் அப்படி செய்தான். அடுத்த நாள் ராமையா மீண்டும் அருணை அழைத்து அதே கடிகாரத்தை கையில் எடுத்து, இன்று மீண்டும் அதே சந்தைக்குப் போ, ஆனால் இப்போது கடிகாரத்தின் மதிப்பை கேட்க வேண்டாம். இந்த கடிகாரத்துக்குள் இருக்கும் நேரத்தின் மதிப்பு என்ன என்று கேள் என்றார். அருண் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சந்தைக்கு புறப்பட்டான். சந்தையில் அவன் கேட்ட கேள்வி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஒருவர், கடிகாரத்துக்குள்ள இருக்க நேரத்துக்கு விலை கேட்கிறானே என்று சிரித்தார். மற்ற சிலர் கத்தினர், சிலர் அவனை பின் தள்ளினர். அருணுக்கு அவமானமாக இருந்தது. ஆனால் அவன் தந்தை ஏன் இந்த பணியை கொடுத்தார் என்பதை அறிய காத்திருந்தான். அவன் நம்பிக்கையிழந்து வீடு திரும்பும் வழியில் சந்தையின் மூலையிலிருந்த ஒரு சிறிய கடிகார கடையைக் கண்டான். அங்கு சென்று அங்கிருந்த முதிய கடிகார நிபுணரை பார்த்தான். அவர் அமைதியுடனும் ஆழ்ந்த கவனத்துடனும் கடிகாரங்களை சரிசெய்து கொண்டிருந்தார். அருண் பயத்துடனும் எளிய குரலுடனும், தாத்தா, இந்தக் கடிகாரத்துக்குள் இருக்கும் நேரத்தின் விலை என்ன என்று கேட்டான். முதியவர் திடீரென சிரிப்போ கிண்டலோ செய்யாமல் அவர் செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்திவிட்டு அவனை மெதுவாகப் பார்த்தார். அந்த முதியவரின் கண்களில் அமைதியும் புரிதலும் இருந்தது. அவர் கடிகாரத்தை கையில் எடுத்து நிதானமாக பார்த்துவிட்டு, மகனே, கடிகாரத்துக்கு விலை உண்டு, ஆனால் நேரத்துக்கு விலை கிடையாது. நீ உலகத்தின் எல்லா செல்வத்தையும் கொடுத்தாலும் நீ இழந்த ஒரு நொடியைக் கூட உன்னால் வாங்க முடியாது. நேரம் ஒரு பொக்கிஷம். அதைச் செலவு செய்யலாம், பயன்படுத்தலாம். ஆனால் சேமிக்க முடியாது, வாங்கவும் முடியாது. பெரியவரின் வார்த்தைகள் அருணின் மனதில் ஆழமாக ஒலித்தன. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரே 24 மணி நேரம்தான் கொடுக்கப்படுகிறது. பணக்காரனுக்கும் அதுதான், ஏழைக்கும் அதுதான். ஆனால் அந்த 24 மணி நேரத்தை யார் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அவரவரின் வாழ்க்கையை வேறுபடுத்துகிறது. அருணின் கண்களில் விழிப்புணர்வின் தீபம் ஒளிர்ந்தது. அவன் இந்த பயணம் தந்தையின் திட்டம்தான் என்பதை புரிந்து கொண்டான். அவன் முதியவரிடம் நன்றி கூறி வீடு திரும்பும்போது ஒவ்வொரு அடியும் மாறியிருந்தது. அவன் மனதில் ஒரு வருத்தமும் ஒரு புதிய உற்சாகமும் கலந்த உணர்ச்சி. வீட்டுக்கு வந்தவுடன் தந்தையிடம் எல்லாவற்றையும் சொன்னான். ராமையா திருப்தியுடன் மகனை பார்த்தார். அந்த நாளிலிருந்து அருண் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். அதிகாலையில் எழுந்து தந்தையோடு வயலுக்குப் போகத் தொடங்கினான். அவன் ஒவ்வொரு நாளையும் கவனமாவும் நோக்கத்துடனும் பயன்படுத்தினான். வேலைக்கும் படிப்புக்கும் நேரம் ஒதுக்கினான். தன் நண்பர்களுக்கு கூட நேரத்தின் மதிப்பை சொல்லிக் கொடுத்தான். கிராமம் முழுவதும் அவனின் மாற்றத்தை கவனித்தது. ஒரு காலத்தில் சோம்பேறி என்று அழைக்கப்பட்டவன் இப்போது நேரத்தை மதிக்கும் இளைஞன் என்று பாராட்டப்பட்டான். அவன் தந்தைக்கு மகனின் மாற்றத்தை பார்க்கும்போது மனம் நிறைந்தது. நான் சொல்லிக் கொடுக்க நினைத்த பாடத்தை அவன் வாழ்க்கையே கற்றுக் கொடுத்து விட்டது என்று ராமையா மனதில் நினைத்தார். ராமையா நினைத்திருந்தால் அருணிடம் நேரத்ததை வீணாக்காதே என்று நேராக சொல்லியிருக்க முடியும். ஆனால் அது அருணுக்கு தந்தை அறிவுரை கூறுகிறார் என்ற மெத்தனத்தை ஏற்படுத்தியிருக்கக் கூடும். ஆனால் இப்போது அவன் தானாக உணர்ந்து கொண்டதால் இது அவனுக்கு இறுதி வரை உதவும். சில சமயங்களில் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களை உணர வைப்பது அவர்களுக்கு ஆழமாக பதியும். நண்பர்களே, இந்த கதையின் கருத்து ஒன்றே: நேரத்தை கவனத்துடனும் திறமையாகவும் பயன்படுத்தினால் அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிதாகத் தெரியும். இன்றே தொடங்குங்கள், நேரத்தை மதியுங்கள், உங்கள் எதிர்காலம் மாறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.